ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில இவங்க வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம் தான் அதிகமா ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தன் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த டைம்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான், புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும் ஏன் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிருந்தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரன் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழணும்னு எண்ணமே சுத்தமா போயிருச்சு. இவங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து உங்களை சுத்தி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க சூதுவாது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்யறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க காத்து மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ள போந்து ஈஸியா வெளியே வந்துருவாங்க. மனசுல தோன்றதை வந்து அப்படியே ஓப்பனா செய்யறவங்க. ரிஷபராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப மனதைரியம் அதிகமாக கொண்டவங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதுல வந்து வெற்றி அடையாம விடவே மாட்டாங்க. உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கை துணையா இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்ட முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனை நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், அவன் வாழ்க்கையில சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் நிறைய துன்பங்கள் வந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னா சொந்த பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எங்க பார்த்தாலும் நீங்க பேசிடுவீங்க. உங்களை ஒருத்தன் வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டு போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அவர் சப்போர்ட் பண்ணாம எந்த இடத்துல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. அதனால நிறைய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்க எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து மறைச்சு வைக்கவே தெரியாது. எல்லாருமே வந்து பணத்தை வந்து மறைச்சு ஒளிச்சு வச்சிருக்க காலத்துல எல்லாத்துக்குமே எடுத்து நீங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க தாராளமா. இதனாலதான் உங்களுக்கு பணம் கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. நீங்க மற்றவங்களுக்கு செலவு பண்றதை பார்த்து ஆண்டவன் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில வந்து பணம்ங்கிறது வந்து நிலையா நிக்க மாட்டேங்குது. பணத்தை வந்து நீங்க வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்கிறதா வந்து மிகப்பெரிய காரணம். உங்களுக்கு பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் வந்து அமைய போகுது. அது என்ன சாமி கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க தானே கேட்கறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால சமூகத்துல உங்களுக்கு நல்ல நட்பு. ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கிறவங்க கூட ஈஸியா வந்து நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாருமே வந்து தன்வயப்ப பயக்கூடிய நண்பர்களா இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க.
கடினமான காரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராம ஏமாத்திட்டு இருந்தவங்க உங்க கடனை வரக்கூடிய நாட்களை திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அவரை அனைவரையுமே வந்து கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு விசேஷமே நடக்காம இருந்திருக்கும். ஒரு திருமண வரனாகட்டும், ஒரு சீமந்தம், இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியுமே 2 வருஷமா நடக்காம இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்க குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக வந்து தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்க முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் கூடிய விரைவில் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எங்க வேலை செஞ்சாலும் நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்கும். சேமிப்புங்கிறது கொஞ்சம் இரட்டிப்பு மடங்காக அதிகரிக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே வந்து மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது வந்து 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ எங்க நீங்க இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவை. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. நீங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கங்க. எதையுமே வந்து ஓப்பனா யார்ட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை சுத்தி சொந்தக்காரங்க எல்லாமே வந்து புரளி பேசிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல் விஷயம் எதா இருந்தாலும், இப்போ வந்து ஒரு 10 வருஷமா ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னா அவர்கிட்ட போய் உங்களுடைய எந்த ஒரு விஷயமே எதையுமே நீங்க யார்ட்டையுமே சொல்ல வேணாம். எதா இருந்தாலும் உங்க 4 செவத்துக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள மட்டும் இருக்க பேரண்ட்ஸ்கிட்ட, ஒய்ஃப் இவங்ககிட்ட மட்டும் நீங்க சொல்லிக்கிங்க. வெளிநபர் யார்ட்டுமே வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையுமே ஒரு பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு நீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க, பிசினஸ் பண்றீங்க, இந்த மாதிரி உங்களை பத்தி எந்த ஒரு பர்சனல் டீட்டெயிலுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணாத அளவுக்கு நீங்க வந்து பாத்துக்கிங்க. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்க செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க இனிமேல் அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இப்ப நீங்க கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாட்களாக ஒரு கம்பெனியில் வேலை செய்யறீங்க, சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஒரு இன்கிரிமெண்ட் போட மாட்டாங்க, ஒரு ஹைக் கொடுக்க மாட்டாங்க, ஒரு வேற போஸ்டிங் மாற்ற மாட்டாங்க, நானும் வந்து வேற கம்பெனி ஜம்ப் ஆகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்கள்ல நீங்க கேட்ட அனைத்துமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த உற்பத்தியில் இருந்த தடைகள் வந்து நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். வரக்கூடிய நாட்களில் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வரக்கூடிய நாட்களில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். கடந்த ஒரு 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கு. நீங்க இரவு நேரத்தில் நம்மளால நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததே இல்லை, எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி நடக்குது? ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறதும் வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை வந்து தவிர்த்துட்டே வந்தாலும் ஏதாவது ஒரு சிலையில உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம்.
ரிஷபராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, ஒரு ரிஷபராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்காக தன்னையே வந்து அர்ப்பணிச்சு மாடாக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. எல்லாமே வந்து ஓப்பனாக வந்து பேசிடுவாங்க. எல்லாருக்குமே வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியதில் பெரும்பாலான ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே இருந்தாலுமே அதை வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் நிறைய டைம் கண்களில் நின்றுருக்காங்க. அந்த நின்ன டைம்ல வந்து நமக்காக ஒரு ஆதரவு சொல்ல ஒரு பர்சன் இல்லையே அப்படின்னு அதிகமாக வந்து மனதளவில் காயப்பட்ட நபர்கள் தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்தில் வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் ரிஷபராசிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. உங்களால வந்து எந்த ஒரு ஆபத்தையும் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க மாட்டாரு. உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கறதுனால உங்களுக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீங்க அதை நினைச்சு எந்த ஒரு பயப்பட தேவை கிடையாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாம ரொம்ப நாட்களாக வந்து ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு 32, 33, 34 செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, சுத்த ஜாதகம், பொண்ணே அமையலன்னு தான் சொல்லுவாங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மறுவாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். கல்யாணமாகி 4 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசிஓடி இந்த மாதிரி நீர்க்கட்டி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பில் வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்தா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் 10வது, 11வது, 12ஆம் வகுப்புக்கு உண்டான பப்ளிக் எக்ஸாம் நடக்குது. மாணவர்களை பற்றி நிறைய பேர் வந்து அந்த பயத்தோடவே அட்டன் பண்ணுவீங்க. நல்ல மார்க் எடுத்தால் தான் நல்ல கோர்ஸ் எடுக்க முடியும், நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பயத்தோடு இருப்பீங்க. நீ எந்த ஒரு பயப்பட தேவை கிடையாது. ரிஷபராசிக்காரங்க, நீ எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். ஆசையை சொல்றதை கேட்கறதுனால வாழ்க்கையில நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கிட்டத்தட்ட மாசமான ஒரு 10,000 ரூபாயிலிருந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு நிச்சயமாக செலவு ஆயிட்டே தான் இருக்குது. ஒரு வாங்குற சம்பளத்தை வந்து ஒரு 5 to 10 ரூபாய் வந்து கம்பல்சரி ஹாஸ்பிட்டலுக்கு ஒதுக்கி வைக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அதனால வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள், வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக போறதுனால தான் இவ்வளவு கடன், இவ்வளவு பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இந்த ஆடம்பரத்தை தவிர்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பரம்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட தகுதிக்கு ஏற்ப நீங்க செலவுகளை வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்க அதிகமாக போய் ஒரு பக்கம் கடன் வாங்கி அதை கமிட்மெண்ட் நிறைய சிக்கி இந்த மாதிரி நிறைய சிக்கலில் போய் மாட்டுறதை நிறைய பேர் நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல், பண சிக்கல் வந்து மட்டும் தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து 2025 வந்து உங்களுக்கு மிகவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு 2025 அமைஞ்சிருக்குது.